மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு தேமுதிக பொதுச்செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் இன்று வருகை புரிந்தார் திருக்கடையூர் உள்ளிட்ட பகுதிகளில் சமீபத்தில் பெய்த மழை காரணமாக பாதிக்கப்பட்ட பயிர்களை வயல்களில் பார்வையிட்டு விவசாயிகளிடம் சேதம் குறித்து கேட்டறிந்தார் அவரிடம் அழுகிய நெற்பயிரை காண்பித்து விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் இவ்வாறு தெரிவித்தார் இன்னைக்கு வந்து பல லட்சம் ஏக்கர் நிலம் இன்னைக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அதை நேரடியாக பார்த்து நம்ம விவசாய மக்களுக்கு ஆறுதல் சொல்லி அவங்களுடைய ஆறுதல் சொல்லுவதற்கும் இந்த விளை நிலங்கள் எவ்வளோ தூரம் பாதிச்சிருக்குன்றத பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நான் நேரடியாக வந்திருக்கிறேன் அதனால இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் என்ன சொல்லணும்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் பதினெட்டாம் தேதி ஒரு நாள் மழை இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பெஞ்சதுன்னா அதில் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலம் வந்து அறுபத்தி ஆறாயிரம் ஹெக்டேர் நிலம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர் வந்து பாதிப்புக்குள்ளாயி எண்பதாயிரம் ஏக்கருக்கு மேல முற்றிலுமாக அழிங்கின்ற ஒரு சூழ்நிலையை இங்க நம்ம பின்னாடி பாக்குறோம் தரங்கம்பாடி தாலுக்கால பதினஞ்சாயிரம் சீர்காழி தாலுக்கால பன்னெண்டாயிரம் கொள்ளிடம் தாலுக்கால இருபதாயிரம் ஏக்கர் மயிலாடுதுறை தாலுக்கால பதினஞ்சாயிரம் ஏக்கர் குத்தாலம் தாலுக்கால பன்னெர் பன்னிரெண்டாயிரம் ஏக்கர் பாதிப்படைஞ்சிருக்குங்க மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட நெற்பயிர்கள் வந்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி திருவெண்காடு பூம்புகார் ஆக்கூர் செம்பனாராயர் கோயில் திருக்கடையூர் மங்கைநல்லூர் ஆகிய பகுதிகளில் மத்திய குழு வந்து இருபத்தி மூணாம் தேதி ஆய்வு செஞ்சாங்க அதை நானும் பார்த்தேன் ஆய்வு செஞ்சுட்டு போனாங்க அதுக்கான என்ன இது வரைக்கும் பதில் சொல்லியிருக்காங்க இன்னைக்கு தேதி ரெண்டு நாள் ஆயிருக்குது ஏன் இன்னைக்கு நான் வந்திருக்கேன்னா இத வந்து நிச்சயமாக தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் விவசாயிகளின் என்னுடைய நிலைமையையும் இவர்கள் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க என்பதையும் நேரடியாக உங்களோட வந்து இதை எடுத்தா தான் நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும் அது மட்டும் இல்லாம மத்திய குழுவிடம் வந்து நம்ம விவசாய மக்கள் கேட்டிருக்காங்க இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து ஈரப்பதத்தோட இருக்கிற நெல்லை வந்து நீங்க கொள்முதல் பண்ணணும்னு கேட்டிருக்காங்க ஆனா அவங்க வந்து பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் தான் வந்து கொள்முதல் அதாவது ஈரப்பதம் பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் தான் கொள்முதல் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க மத்திய குழு வந்து இப்ப ஆய்வு செஞ்சிட்டு போயிருக்காங்க அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா இங்க பாருங்க நான் எல்லாரும் நம்ம எல்லாரும் விவசாய குடும்பத்துல இருந்து தான் வந்திருக்கிறோம் யாரும் ஒண்ணு வானத்துல இருந்து குதிச்சுல பாருங்க இந்த நிலத்தை பாருங்க இந்த பயிரை பாருங்க எப்படி இருக்கு எனக்கே கண்ணுல தண்ணி வருது இங்க இருக்கிற நிலத்தை பார்த்தா அப்ப இவங்க எல்லாம் விவசாயிங்க இங்க ஒரு பெரியவர் இங்க இந்த நிலத்துக்கு சொந்தக்காரரு ஒரு குழந்தைய வளர்க்கிற மாதிரி பார்த்து பார்த்து வளர்க்கிறாங்க அந்த நிலம் வந்து பயிர் முத்தி அது கைக்கு கிடைக்கிறப்போ மழை வெள்ளத்தால பாதிச்சு முத்தமாக அழிஞ்சிருதுன்னா அப்ப அவங்க எங்க போவாங்க அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன இன்னைக்கு லஞ்சம் வாங்குறவங்களும் ஊழல் பண்றவங்களும் கனிம வளர்கொள்ள பண்றவங்களும் டாஸ்மாக்ல மது விற்கிறவங்களும் கொலகாரனும் கொள்ளகாரனும் வாழ்கின்ற இந்த பூமியில அந்த மக்களுக்கு சோறு போடுற விவசாயிகளுடைய நிலைமை இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரியார் விவசாயிகள் நம்ம சேத்துல கால் வச்சாத நம்மள சோத்துல கை வைக்கவே முடியும் எல்லாருமே விவசாய குடும்பத்துல இருந்தா இன்னைக்கு பெரிய இடத்துல இருக்கும் கேப்டனும் சரி நானும் சரிங்க விவசாய குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவங்க விவசாயிகளுடைய கஷ்டம் என்ன என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு தெரியும் அதனாலதான் தலைவர் எப்பயுமே சொல்வாரு ஒரு வாய்ப்பு கொடுங்க என்னுடைய பணிகள் அத்தனையும் கிராமங்களிலும் விவசாய மக்கள் மக்களுக்கிடம்தான் ஒரு முதலமைச்சரா என்னுடைய ஆய்வோ பணியோ இருக்கும்னு எவ்வளவு சொன்னார் ஆனா அப்ப மக்கள் புரிஞ்சுக்கல இன்னைக்கு அவர் இல்ல இப்ப புரிஞ்சுக்கிறாங்க ஒரு விலை மதிப்பே இல்லாத ஒரு வைரத்தை இழந்துட்டோமேன்னு இன்னைக்கு மக்கள் ஃபீல் பண்றாங்க இன்னைக்கு வரைக்கும் நீங்க கோயில்ல கேப்டன் கோயில்ல தினந்தோறும் மூணாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேர் வந்து டெய்லி தரிசிக்கிறாங்க அன்னதானம் நடக்குது இன்னைக்கு வர அத்தனை பேர் கண்ணீர் விடுறாங்க ஒரு நல்ல தலைவரை இழந்துட்டோர் மக்களுக்கு நான் கேட்டுக்கிறது ஒண்ணுதான் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க இனி வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இனி இந்த மாதிரி சேதங்கள் விவசாயிகளுக்கு இந்த பாதிப்பு இல்லாத வரைக்கே ஒரு நல்ல அரசாங்கம் நடக்கணும் நம்ம முதலமைச்சர் எப்ப பார்த்தாலும் சொல்வார் நானும் டெல்டாக்காரன் தான் நானும் டெல்டாக்காரன் தான்னு ஒரு வசனம் பேசிட்டு போயிடுறாரு அவங்க எல்லாம் வரணும் இன்னைக்கு ஆட்சியில இருக்கிற ஒரு முதலமைச்சரோ அமைச்சர்களோ எம்எல்ஏவோ யாருமே இன்னைக்கு வரைக்கும் வந்து பாக்கலன்னு விவசாயிகள் என்கிட்ட இப்ப சொல்றாங்க ஏன் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு நிலைப்பாடு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடா யார் இதெல்லாம் செய்யணும் ஆட்சியில இருக்கவங்க தான் வந்து செய்யணும் ஏன் இங்கெல்லாம் வந்து இந்த விளை நிலங்கள்லாம் எவ்வளவு பாதிச்சிருக்கு விவசாயிகள் நிலை என்ன அப்படின்றதெல்லாம் ஏன் ஆய்வு செய்ய மாட்டேங்கிறாங்க ஏன் அவங்களுக்கு உரிய நிவாரண நிதி தர மாட்டேங்கிறாங்க இப்ப எல்லா விவசாயிகளோடு பேசிட்டு தான் நான் பிரஸ் மீட்டே அட்டன் பண்றேன் அவங்க சொல்றாங்க தெளிவாக இன்சூரன்ஸ் உடனடியாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தர வேண்டும் ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தான் இந்த நெல் பயிரா அவங்க பயிரிடுறாங்க குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு முப்பதாயிரமாவது பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தர வேண்டும் அது மட்டும் இல்லாமல் இந்த பயிர் வந்து இருபத்தி இரண்டு பர்சன்ட் ஈரப்பதத்தோடு இருக்கின்ற நெல்லை வந்து அரசாங்கம் கொள்முதல் செய்யணும் இப்படி தொடர்ந்து இப்பதான் பெங்சல் புயல் வந்து போச்சு எல்லா நிலமும் பாதிச்சிருச்சு இன்னைக்கு ஒரு பதினெட்டாம் தேதி பெஞ்ச ஒரு மலையில இன்னைக்கு இத்தனை ஏக்கர்ல ஒன்றரை லட்சம் ஏக்கர் வந்து பாதிச்சிருக்கு இது எப்படி நம்ம வந்து இது சொல்றது உண்மையிலேயே இது மிக மிக வேதனையான ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப மனசுக்கு பாதிச்ச ஒரு விஷயங்க இத பாதிச்சதுனால இப்ப கூட ஐயா அழுதார் என்னால தாங்க முடியலாமான்ட்டு எனக்கே ரொம்ப மன கவலையா இருக்கு ஒவ்வொரு முறையும் இந்த டெல்டால விவசாயிகள் பாதிச்சிட்டு இருக்காங்க நம்ம எல்லாம் பார்த்தோம் எத்தனை விவசாயிகள் தற்கொலை பண்ணி இறந்தாங்க எத்தனை பேர் குடும்ப வாழ்க்கையா இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்குன்னு அதுதான் நான் சொல்றேன் விவசாய மக்களே தைரியமா இருங்க நிச்சயமாக உங்களுக்கான ஒரு காலம் வரும் அன்னைக்கு விவசாயிகள் தான் வாழ்ந்ததா ஒரு சரித்திரத்தை நிச்சயம் நம்ம உருவாக்குவோம்ன்றதை உங்களுக்கு தைரியம் சொல்றேன் கஷ்டமா தான் இருக்கு இதை டைஜஸ்ட் பண்ண முடியாது இருந்தாலும் நான் சொல்றேன் அதே மாதிரி நான் ஒரு நியூஸ் பார்த்தேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாகப்பட்டினத்துல தயாநிதின்ற ஒரு விவசாயி இது மாதிரி முத்திலும் அழிந்து போன நிலத்தை பார்த்து மனவேதனையோட ரெண்டு நாள் அப்படியே படுத்த படுக்கையா இருந்து இறந்து போயிட்டாருங்க அது நிச்சயமா அந்த பயிரை நேசிச்சு ஒரு குழந்தை மாதிரி வளர்க்குற அந்த விவசாயிக்கு தான் அதோட அருமை என்னன்னே தெரியும் அப்போ இப்படி தொடர்ந்து விவசாயிகள் பாதிக்கிற நிலைமை இருந்துச்சுன்னா இது எப்படி இத வந்து அரசாங்கம் மத்திய மாநில அரசு ரெண்டு பேர்கிட்டையுமே நான் கேட்டுக்கிறேன் உடனடியாக மத்திய குழு வந்து ஆய்வு பண்ணீங்களே அவங்களுக்கு உரிய நிவாரண தொகையை உடனடியாக மத்திய அரசும் தரணும் மாநில அரசும் தரணும் எப்ப பார்த்தாலும் மாநில அரசு மத்திய அரசு மேலேயே பழிய போட்டுட்டு தப்பிக்கணும்னு நினைக்காதீங்க இது வந்து உங்களுக்கு வாக்களித்து உங்களை முதல்வரமை முதலமைச்சரா செய்தது நம்ம மக்கள் நம்ம விவசாயிகள் உங்களுக்கும் கடமை இருக்கு மத்திய வந்து மத்திய அரசு நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு சொல்றீங்களே அதெல்லாம் சாக்கு போக்கு அப்ப தமிழ்நாட்டின் நிதி எங்க போச்சு சோறு விளைவிக்கிற விவசாயிக்கே அந்த நிதி போய் சேரலன்னா எதுக்கு அந்த நிதி இன்னைக்கு உயிர் விட்டாரே நாகப்பட்டினத்துல அவர் பேர் என்ன தயா நிதி அதனால அவங்க குடும்பத்திலேயே ஏகப்பட்ட நிதிங்கள் இருக்காங்க இன்னைக்கு முதலமைச்சர் குடும்பத்துல அவங்க எல்லாம் டெல்டாக்காரன் வெறும் வசனம் பேச கூடாது வரணும் வந்த விவசாயிகள் பக்கம் நிக்கணும் அவங்களுக்கு வேண்டிய உரியது என்னன்னு பார்த்து ஒரு முதலமைச்சராக ஒரு கையெழுத்துல அவர் வந்து செய்து மக்களுக்கு காப்பாத்தணும் அதனால நிச்சயமாக இந்த பிரச்சனைய மத்திய மாநில அரசுகளுடைய கவனத்துக்கு நிச்சயம் நாங்க கொண்டு போவோங்க இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது நாளைக்கு கூட இருபத்தாறு என்ன நம்மளுடைய குடியரசு தினம் நாளை கவர்னர் மாளிகையில அழைப்பு வந்திருக்குது தேமுதிக சார்பாக நிச்சயமாக இதுக்கான மனுவை கவர்னரிடம் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தர போறோம் சரிங்களா இப்ப மேலூர்ல ஒரு பாதிப்பு வந்துச்சு டங்ஸ்டன் வந்து வரப்போகுதுன்னு அன்னைக்கு நான் போய் மக்கள்கிட்ட அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி கவர்னர்ட்ட கொண்டு போய் மனு கொடுத்து பிரதமருக்கு அனுப்ப சொன்னோம் உடனடியாக அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டிருக்கு அந்த மாதிரி இங்க நடக்கின்ற விவசாயிகளுடைய கஷ்டத்தை மனுவாக நாளைக்கு கவர்னரிடம் நாளைக்கு எங்களை அழைச்சிருக்காங்க அங்க தரப்படும் அதே மாதிரி சிஎம் செல்லுக்கும் நாங்க வந்து கண்டிப்பாக கடிதம் அனுப்புவோங்க இங்க இருக்கிற விவசாயிகளுக்கு உரிய நிதியும் நிவாரணமும் உடனடியா தரணும் கால தாமதமே இல்லாம தரணும் ஏன்னா இது வந்து இதுல வக்கோலும் யூஸ் ஆகாது நெற்பயிரும் யூஸ் ஆகாது எதுவுமே யூஸ் ஆகாது அப்ப என்ன பண்ண முடியும் மக்கள் இங்க இருக்கிற விவசாயிங்க என்ன பண்ண முடியும் ரொம்ப மனசு கஷ்டத்தோட தான் நான் இத பதிய வைக்கிறேன் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தீர்வு வரணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன் மத்திய மாநில அரசுகளை வேற எதுவும் கேள்வி கேக்குறேன் ஆமாங்க ஆமாங்க ஆமா வேங்கை வயல் பிரச்சனைங்க அதுதாங்க அதுதான் பாத்துட்டேங்க நான் சொல்றேன் பதில் சொல்றேன் வேங்கை வயல் பிரச்சனைங்க நேத்து இதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன் அவங்க வந்து இன்னைக்கு அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் மேலேயே வந்து பழிய போடுறாங்க இன்னைக்கு மூணு பேர் வந்து அவங்க பட்டியல சேர்ந்தவங்க மேலதான் இன்னைக்கு தான் செய்தாங்கன்னு சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ணி இருக்காங்க நான் என்ன சொல்றேன் இப்ப அவங்க இனத்துக்கு அவங்க மக்களுக்கு அவங்களே வந்து துரோகம் செய்வாங்களா சொல்லுங்க அவங்களும் தான் வாழ்றாங்க அப்போ அரசாங்கம் வந்து இதை திசை திருப்ப வேற யாரோ செய்த தவறியை திசை திருப்ப செய்கின்ற ஒரு நாடகமா தான் இருக்குங்க இது அதனால சிபிசிஐடியில சிபிஐ இதை விசாரிச்சு உண்மையில யார் வந்து இந்த பிரச்சனையை உருவாக்குனாங்களோ உண்மையிலேயே அங்க யார் வந்து இந்த தவறை செய்தார்களோ அவங்களை உண்மையில் கண்டறிஞ்சு அவங்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் தேமுதிகவினுடைய நிலைமை அது சிபிஐயோ சிபிசிஐடியோ உண்மை நிலை மக்களுக்கு தெரியணும் யார் அதை செஞ்சாங்கன்றதை விட்டுட்டு திசை திருப்ப கூடாது யார் செய்தார்களோ அவங்களுக்கு உரிய தண்டனையை அரசாங்கம் தரணும் கால தாமதம் இல்லாம நம்மெல்லாம் அவங்கள பத்தி பேசவே கூடாது ஏன்னா அவங்க எல்லாம் வாழ்ந்து சரித்திரத்தை இந்த பூமியில செஞ்சிட்டு மறைஞ்சிட்டாங்க எப்பொழுதுமே மறைந்த தலைவர்களை பற்றி நம்ம வந்து தவறான கருத்துக்களை பதிய வைக்க கூடாது இப்ப இருக்கின்ற ஆட்சியை பத்தி இப்ப இருக்கிற அரசியலை பத்தி இப்ப இருக்கிறத பத்தி பேசுங்க எந்த மறைந்த தலைவர்களை பத்தி பேசுகின்ற அருகதையோ யாருக்குமே கிடையாது அவங்கள ஹிஸ்டரியை உருவாக்கிட்டு போயிட்டாங்கல்ல நீங்க எதுக்கு அங்க குறை சொல்றீங்க அதனால தப்புங்க யாரா இருந்தாலும் அதனால தேமுதிகாவை பொறுத்த வரைக்கும் அனைத்து தலைவர்கள் மீது நாங்க மரியாதை வச்சிருக்கோம் அந்த மாதிரி தவறான பதிவுகள் போடுவது தவறான விஷயம் ஏற்கனவே ஒரே கூட்டணியில தான் இருக்கும் இருபத்தாறு நெருங்கும் பொழுது இன்னும் யார் யார் இந்த கூட்டணியில வர்றாங்க என்பது உங்களுக்கு தெரிவிப்போம் தேர்தல்கள் சந்திக்கணும் நிறைய சவால் இருக்கு நாங்க இருபது வருஷம் ஆயிடுச்சுங்க அவர் இப்பதான் வந்திருக்காரு வாழ்த்துக்கள் வந்து நிரூபிக்கணும்ன்றதுதான் என்னுடைய கோரிக்கை சரிங்களா அதே மாதிரி ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில ஞானசேகரன்னு ஒருத்தர் அவ்வளோ வந்து தப்பு பண்ணியிருக்காரு அவரை வந்து நம்மளுடைய சபாநாயகர் என்ன சொல்றாரு தம்பிங்கிறார் முதலமைச்சர் என்ன சொல்றாரு திமுக அனுதாபிங்கிறாரு அப்போ இது என்ன உதாரணம்னு புரியல தப்பான ஒரு விஷயங்க நடக்குது யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை தரணும் அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை